2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அரசு சேவையாளர்களின் சம்பளத்தை அதிகரித்தால் பெருந்தோட்ட மக்களின் சம்பளத்தையும் அதிகரிக்க வேண்டும். ஏனெனில் எமது மக்கள் இன்றும் பல நெருக்கடிகளுக்கு முன்கொடுத்திருக்கிறார்கள். தினசரி சம்பளத்தை 2000 ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் இவ்வாறு கோரிக்கை விடுத்திருக்கிறார். அவருடைய கோரிக்கை எவ்வாறு அமைந்திருந்தது என்பதை பற்றி நாங்கள் அவதானத்தை செலுத்தலாம். அதாவது கடந்த பாராளுமன்ற அமர்வின் போது பெருந்தோட்ட மக்களின் நாட்சம்பளம் 2000 ரூபாவாக அதிகரிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டேன். அதற்கு இன்னும் ஆளுந்தரப்பின் உறுப்பினர்கள் அவசரப்பட வேண்டாம் என்று குறிப்பிட்டுள்ளதை அவதானிக்க முடிந்தது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அரசு சேவையாளர்களின் சம்பளத்தை அதிகரித்தால் பெருந்தோட்ட மக்களின் சம்பளத்தையும் அதிகரிக்க வேண்டும். ஏனெனில் எமது மக்கள் இன்னும் பல நெருக்கடிகளுக்கு முன்கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ඉල්ලීමක් ආවා. නමුත් මොකද රටේ තිබිච්ච
அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்று ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் விடுதலை முன்னணியினர் பிரதி கட்சியான தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்டுள்ளமை கவலை அளிக்கிறது.
ඒක කාරණාවක් මොකද දන්නේ නැහැ. අපිට බදු ප්‍රතිචාර එච්චර විශාල කියන්න ඕනේ.
நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்திலும் எமது அமைச்சரவையில் இருந்தவர்களும் இவ்வாறான கருத்தையை குறிப்பிட்டார்கள்.
මොකද මම කිව්වා කියන අපේ අජිත් පෙරේරා ගරු මැතිතුමත් මේ සඳහන් කළා.
அதற்கு எதிராக நாங்கள் போராடி பல அரசியல் கைதிகளை விடுதலை செய்தோம் என்பதாக மனோ கணேசன் குறிப்பிடுகிறார்.
විපක්ෂයේ අපිට තියෙන කාර්යභාරය මොකද්ද නම් පාර්ලිමේන්තුවේ රේඩියස්.
இதனத்தில் அரசு இதுக்கு என்ன அறிவிப்பினை விடுத்திருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். தேர்தலை தொடர்ந்து அரசியலமைப்பு திருத்தம், தோட்ட தொழிலாளர்களுக்கும் நிலையான சம்பளம் அரசு அறிவிப்பு என்பதாக இந்த செய்தி வருகிறது. உள்ளாட்சி தேர்தலை தொடர்ந்து அரசியலமைப்புகளுக்கான திருத்தம் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதாகவும் அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். எனவே தேர்தலுக்கு பிறகுதான் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என்பது ஜனாதிபதியினுடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. எனவே தேர்தல் கால செயற்பாடுகள் விரைவில் இடம்பெறவிருப்பதன் காரணமாக இது தொடர்பில் நாங்கள் விரைவில் ஒரு தீர்மானத்துக்கு வந்து இது தொடர்பான செயற்பாடுகளை முன்னெடுக்க இருக்கிறோம். எனவே தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரணத்திற்கு ஏற்ப நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நீக்கப்படுமா என்ற ஒரு கேள்வி ஜனாதிபதியிடம் எழுப்பப்பட்டது. அதற்கு அவர் பதிலளிக்கும் போது, தற்போது நாம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பில் அவதானம் செலுத்தி இருக்கிறோம். இந்த தேர்தலை தொடர்ந்து அரசியலமைப்புக்கான திருத்தங்களை மேற்கொள்ள தயாராக இருக்கிறோம். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை இல்லாமல் செய்வதற்கான தீர்மானத்தின் போது கொள்கை ரீதியான பிரச்சனைகள் ஏற்படாது என நம்புகிறோம். எனவே நிறைவேற்று அதிகார முறைமையை நிறைவுக்கு கொண்டு வருவதாக இருந்தால் கட்டாயமாக தேர்தல் முறைமை மாற்றப்பட வேண்டும். தேர்தல் முறைமை மாற்றத்துக்கு அமையவே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை முடிவுக்கு கொண்டு வர முடியும். இங்கு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்கும் போது பிரச்சனைகள் ஏற்படாது, தேர்தல் முறையிலேயே சிக்கல்கள் இருக்கிறது என்பதாக ஜனாதிபதி பதிலளித்திருக்கிறார். இதே நேரம்தான் பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சினைக்கு நீண்ட காலமாக தீர்வு காணப்படாமல் உள்ளது. அவர்களுக்கு இந்த விடயத்தில் நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் அல்லவா என்ற கேள்விக்கும் ஜனாதிபதி பதிலளித்திருக்கிறார். அந்த பதிலில் இந்த துறையில் வீழ்ச்சியடைந்துள்ள நிறுவனங்கள் உள்ளன, லாபம் மட்டும் நிறுவனங்களும் உள்ளன. எனவே இன்றைய நிலைமை, எனவே நாம் ஒவ்வொரு நிறுவனத்துடனும் தனிப்பட்ட முறையில் கலந்துரையாடுமாறு விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருக்கு நாம் பணிப்புரை விடுத்திருக்கிறோம். அவர்களுடன் கலந்துரையாடி பொது இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும். அதன் பின்னர் பொதுவான கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுப்போம். அமைச்சர் கலந்துரையாடல்களை ஆரம்பித்திருக்கிறார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரம் மற்றொரு முக்கியமான செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அரசாங்கம் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே அவ்வாறு இறக்குமதி செய்யாவிடின் அது நெருக்கடியை கொண்டு வரும் என்ற விடயமும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை தென்னை கைத்தொழில் சம்மேளனம் இந்த எச்சரிக்கையினை விடுத்திருக்கிறது என்பதாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.